அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 4ஆம் அதிகாரம் 5ஆம் இறை வார்த்தை. செயல்கள் மீது நம்பிக்கை வையாது இறை பற்று இல்லாதோரையும் தமக்கு ஏற்புடையவராக்கும் கடவுள் மீது நம்பிக்கை வைப்போரை அவரது நம்பிக்கையின் பொருட்டு கடவுள் தமக்கு ஏற்புடையோர் என கருதுகிறார் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். மனிதர்களின் செயலை பார்த்து கடவுள் அவர்களை தமக்கு ஏற்புடையோர் என கருதுவதில்லை. மாறாக மனிதர்கள் தன் மீது கொள்ளும் நம்பிக்கையின் அடிப்படையில் கடவுள் அவர்களை தமக்கு ஏற்புடையோர் என கருதுகிறார் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். இறை பற்றில்லாத மனிதர்கள் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு அவர்கள் கடவுள் மீது கொண்ட நம்பிக்கையை தன் செயலில் வெளிப்படுத்தும் போது கடவுள் அவர்களது நம்பிக்கையின் அடிப்படையில் அவர்களை தமக்கு ஏற்புடையவர் ஆக்குகிறார் என்று புனித பவுல் இங்கு அழகாக சொல்லுகிறார். தொழு நோயால் பாதிக்கப்பட்ட சிரியா மன்னனின் படைத்தலைவராகிய நாமானை குறித்து நாம் அரசர்களின் 2ஆம் புத்தகம் 5ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். தன் வீட்டில் பணி செய்கிற இஸ்ரவேல் சிறுமியின் வார்த்தைக்கு இணங்க நாமான் எலிசா இறைவாக்கினரை சந்திக்க செல்லுகிறார். அப்போது எலிசா இறைவாக்கினர், நீ போய் யோர்தானில் 7 முறை மூழ்கினால் உன் உடல் நலம் பெறும் என்று நாமானிடம் ஆள் அனுப்பி சொல்லும்படி செய்கிறார். தன் எதிர்பார்ப்புக்கு எதிராக எலிசா இறைவாக்கினரின் இந்த செயல் அமைந்ததால் நாமான் முதலில் யோர்தான் ஆற்றில் 7 முறை மூழ்க மறுக்கிறார். ஆனால் நாமானோடு வந்த பணியாளர்கள் சொல்லை கேட்டு நாமான் யோர்தான் ஆற்றில் 7 முறை அவர் மூழ்கி எழும் போது அவர் உடல் பூரண சுகம் பெற்றது என்று இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. பூரண உடல் சுகம் பெற்ற நாமான் எலிசா இறைவாக்கினரை சந்திக்க வருகிறார். அப்பொழுது நாமான் எலிசா இறைவாக்கினரை பார்த்து, இஸ்ரவேலை தவிர வேறு எந்த நாட்டிலும் கடவுள் இல்லை என இப்போது நான் அறிந்து கொண்டேன் என்று சொல்வதாக அரசர்களின் 2ஆம் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 15ஆம் இறை வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது. அதன் பிறகு நாமான் எலிசா இறைவாக்கினரை பார்த்து இவ்வாறு சொல்லுகிறார், இனி நான் இஸ்ரவேலின் கடவுளை தவிர வேறு எந்த கடவுளையும் வணங்க மாட்டேன் என்று சொல்லி நாமான் சொல்வதாக அரசர்களின் 2ஆம் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 17ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இங்கு நாமான் இறை பற்றில்லாத மனிதராகத்தான் வெளிப்படுகிறார். ஏனென்று சொன்னால் இஸ்ரவேலின் கடவுளை பற்றி அவருக்கு தெரியாது. எனவே இஸ்ரவேல் கடவுளின் மீது இறை பற்றி இல்லாத மனிதராகத்தான் இங்கு நாமான் வெளிப்படுகிறார். எலிசா இறை வாக்கினரின் சொல்லை கேட்டு நாமான் யோர்தான் ஆற்றில் 7 முறை மூழ்கி எழுந்தாரே, அந்த செயலின் அடிப்படையில் கடவுள் நாமானை தனக்கு ஏற்புடையவராக்கவில்லை. மாறாக நாமான் அறிக்கை செய்தாரே, இஸ்ரவேலை தவிர வேறு எந்த நாட்டிலும் கடவுள் இல்லை, இனி நான் அந்த இஸ்ரவேலின் கடவுளை தவிர வேறு எந்த கடவுளையும் வணங்க மாட்டேன் என்று சொல்லி அந்த கடவுள் மீது நம்பிக்கை வைத்து அந்த கடவுள் மீது தான் வைத்த நம்பிக்கையை நாமான் வாய் சொல்லால் அறிக்கை செய்யும் போது, நாமான் அதை தன் செயலில் வெளிக்காட்டும் போது கடவுள் நாமானை தனக்கு ஏற்புடையோர் என கருதுகிறார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்று இந்த உலகில் எத்தனையோ இறை பற்றில்லாத மக்களை கடவுள் இவ்வாறுதான் தமக்கு ஏற்புடையோர் ஆக்குவதை நாம் பார்க்கிறோம். இறை பற்றில்லாத மனிதர்கள் வாழ்க்கையில் கடவுள் அற்புதம் செய்து அவர்கள் அந்த கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு அவர்கள் தாங்கள் கொண்ட நம்பிக்கையை செயலில் வெளிப்படுத்தும் போது கடவுள் அவர்களை தமக்கு ஏற்புடையவர் ஆக்குவதை இந்த நாளில் நாம் பார்க்க முடிகிறது. இதற்கு ஒரே காரணம், ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து ஆத்துமா மீட்கப்பட வேண்டும் என்று சொல்லி நாம் ஒரு மனமாக ஜெபிக்கிறோமே, அந்த ஜெபம் தான் இந்த மீட்புக்கு காரணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற ஒவ்வொரு நாளும் 9 மணிக்கு நாம் அமர்ந்து ஒரு மனமாக ஜெபிப்போம். அப்பொழுது Yesuvin Nanbaravom என்ற இந்த குழுவில் உள்ள ஒரு மனத்தின் ஜெபத்தை கேட்டு அநேக ஆத்துமாக்களை கடவுள் மீட்டெடுப்பார். இவ்வாறு எல்லா மனிதரும் மீட்பு பெற வேண்டும் என்ற கடவுளின் திருவுளத்தை அறிந்து அந்த கடவுளின் திருவுளம் நிறைவேறும்படி இந்த உலகில் நாம் செயல்படுவதால், ஒரு மனமாக ஜெபிப்பதால் கடவுள் இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு மணிமுடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இறை பற்றில்லாத மனிதர்களை எவ்வாறு நீர் உமக்கு ஏற்புடையவர் ஆக்குகிறீர் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே, அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் ஒவ்வொரு நாளும் இரவு 9 மணிக்கு உமது பாதத்தில் அமர்ந்து ஆத்தும பாரத்தோடு ஜெபிக்கிற பொழுது அப்பா, எங்கள் ஒரு மன ஜெபத்தை கேட்டு அநேக ஆத்துமாக்களை தேவரீர் மீட்டெடுப்பீராக. அப்பா பிதாவே, இவ்வாறு இந்த உலகில் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக வெளிப்படுவதால் இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.